நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
அன்பு என்பது அமுதம் போலே, அண்ணன் ராமனும் பரதனும் போலே.
ஏ ராமா, நீ தர்மம், நீதி, நியாயம் இவைகளின் மொத்த வடிவம். எறும்புக்கும் துன்பம் நினைக்காத இதயம். உன் மனதின் ஆழம் ஞானியருக்கும் யோகியருக்குமே புரியாது. உனக்கும் தெரிந்திருக்கும். உன் பரதன் உன்முன் ஒரு வேண்டுகோள் வைக்க இருக்கிறான். அவன் வேண்டுகோளுக்கு உன் பதில் என்ன என்று அறிய உன் அன்னையரும் அமைச்சரும் அயோத்தி மக்களும் காத்திருக்கிறோம் இங்கே. உன் பிரிவு பொறுக்க முடியாமல் அழுது கண்ணீர் வற்றிப் போனவர்களின் ஆழ்ந்த மௌனத்தைக் கண்டால் பரிதாபமாக இருக்கிறது. உன் மனம் கருணைக்கடல். துன்பங்களை நீக்குவதற்கு ஒரு பொருத்தமான வழியை நீ காட்டத்தான் வேண்டும். இதுதான் எங்கள் எல்லோருடைய வேண்டுகோளாகும்.
என் பூஜைக்குரியவரே, எமது குலத்தில் குருவின் ஆணையை மதித்து நடத்தல் முன்னோர் வைத்த வழக்கம். அதன்படி நடப்பது பழக்கம். ஆகையால் தாம் என்ன ஆணையிட்டாலும் அப்படியே ராமன் நடக்கிறேன். நான் இந்த அவையின் முன்னே உறுதி கூறுகிறேன். தாம் என்ன ஆணையிடுகிறீர்களோ அதை தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறேன்.
அன்புமிக்கோரே, நீதிப்படி நியாயப்படி ராஜாங்க நெறிகளை நம் வேத சாஸ்திரங்களில் சொல்லியதற்கு மீறாமல் உயர்ந்த உத்தம ஒழுக்கங்களை ஊனப்படுத்தாமல் ஆணையிடுங்கள்.
ராமா, வாசலில் பிச்சை கேட்கிறானே, அவன் தர்ம நியாயங்களை கற்றறிந்தாலும் தேவையைத்தான் கேட்கிறான். கையேந்துகிற யாச்சகனை நீதி நெறிகள் தடுக்காது. அதைப் போல நம் பரதன் யாச்சகம் கேட்கிறான். பரதனின் உண்மையான பாசமும் பணிவும் பக்தியுமே ஞானமுக்தர்களையும் யோகச் சித்தர்களையும் வியக்க வைக்கும். இந்த சமயம் நியதிப்படி நியாயப்படி ராஜாங்க நெறிகளை சாஸ்திரம் சொல்லியபடி தர்மங்களுக்குட்பட்டு நாம் நம் பரதனின் அன்பையும் ஆழமான உணர்வையும் தான் சிந்திக்க வேண்டும். இப்பிரச்சனையில் அணுகத்தக்கது நம் பரதனின் நலன் கருதி எது செய்யக்கூடியதோ அதே ஏற்புடையது. பரதா, உண்மையில் ராமன் கருணைக்கடல். ஆகையால் தயக்கம் ஏதும் இல்லாமல் ராமனிடம் உன் எண்ணங்களை மறைக்காமல் சொல்.
வணக்கத்திற்குரிய குருதேவா, ராமண்ணா, மா முனிவர்களே, அயோத்தி ராஜ்யத்தின் அமைச்சர்களே, மக்களே, பரதன் உங்கள் அனைவருக்கும் முன்னால் நின்று தெரிவித்துக் கொள்கின்றேன். அயோத்தி என்ற ராஜ்யத்தின் அதிகார உரிமையாளர் ஸ்ரீராமன் தான். மகனை மன்னனாக்க விரும்பிய என் மாதா பிரச்சனை எழுப்பி மன்னர் தசரதரே அவர் கொடுத்த வாக்கினையே மாற்றும்படி சொல்லி எனக்கு ஆட்சியை பெற்றுத் தந்தாள். பரதனுக்கு அந்த குறுக்கு பாதை பிடிக்கவில்லை. பரதன் ஆள பிறக்கவில்லை. ஏனெனில் ராஜாங்க நீதி ஆட்சி மரபுப்படி மூத்தவனுக்கு. ஆட்சி என்பது அரண்மனைக்குள் அல்ல. மன்னன் சொல்லை மாற்றுவது ஆட்சியும் அல்ல. நானும் அறிவேன், என்னை போன்ற ஒரு பாவியை பார்த்து உலகமெல்லாம் சிரிக்கும் என்பதை இங்குள்ளோர் மறுக்க மாட்டீர்கள். பரதன் மனதில் ஒரே அதிர்ச்சி. ஸ்ரீராமனை போன்றவர் எனக்கு அண்ணனாய் இருந்தும் தம்பி பரதன் அவமானப்படுத்தப்பட்டு நிற்கிறேன். என்னை பரிவோடு நீங்கள் பாருங்கள். பரதனின் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்ளுங்கள். நமது குல தர்மத்துக்கிணங்க அயோத்தியின் அரியாசனத்தை அலங்கரித்து பரதனை பாழாக்கிய என் மாதாவின் பாவத்துக்கு பிராயச்சித்தம் செய்து கொள்ள வாய்ப்பு அளியுங்கள்.
தம்பி, குற்றம் புரிந்த உணர்வு உனக்கு எதற்காகவோ? பரமேஸ்வரன் ஆணையாக நான் சொல்லிக் கொள்வது முக்காலத்திலும் மூ உலகிலுமே உன் போன்ற தர்மம் தவறாதவன் இருக்கவில்லை, இருக்கப் போவதில்லை. உன் மீது குற்றம் சொல்லுவது மகா பாபம். உன் போன்ற நல்லவன் பெயரை ஒரு தரம் சொன்னால் கூட பாபம் போகும், புண்ணியமும் புனிதமும் சேரும். மாதா கைகேயியை குறை சொல்லி குற்றம் சொன்னால் எந்த உத்தமனுக்கும் உயர்கதி கிடைக்காது. பரதா, பாசத்தம்பி, உணர்வுகளை ஒதுக்கி வைத்து உண்மையை புரிந்து கொள். புகழ்மிக்க நமது தந்தை மாதா கைகேயிக்கு கொடுத்த வாக்குக்காக இந்த ராமனை மட்டுமல்ல, இந்த ராமனை பிரிந்த துயரத்தில் தன் பிராணனையே விட்டார். அத்தனை நெறிதவராத நம் தந்தையின் வாக்கு நம் நான்கு பேருக்கும் பொருந்தும். அவர் அமரரானதன் பிறகு அவர் வாக்கினை தூக்கி எறிந்து அதை பொய்யாக்கி விடுவதா? பதில் என்ன பரதா? வாக்கினை பொய்யாக்க நமக்கு அதிகாரம் ஏது?
ராமா, பாராட்டுக்காக அல்ல, நான் எல்லோருக்கும் முன்பாக மகனே உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். பாவியை மன்னித்து விடு ராமா. அன்று மன்னர் நான் கேட்ட வரத்தை எனக்கு தந்தார். உரிமையோடு அதை நான் பெற்றுக்கொண்டேன். பெற்றதை இன்று உங்கள் அனைவரின் முன்பாக ஸ்வர்க்கத்தில் இருக்கும் என் மன்னவர் தந்த அந்த வரத்தை நான் திரும்ப பெற்றுக் கொள்கிறேன். அதோடு உங்கள் அனைவரையும் நான் பெற்ற வரத்திலிருந்து விடுவிக்கிறேன்.
அதற்கு வெகு நேரமாகாது மாதா. தமக்கு வாக்குத்தர தந்த வாக்கை திருப்பி எடுத்துக்கொள்ள அதிகாரம் அப்பாவுக்குத்தான். மாதா, ராமன் அறிந்தது இதுதான். அப்பா அமரலோகம் போனதன் பிறகு அவருடைய வாக்கை மதித்து நடத்தல் ஒரு மகனுக்கு அனைத்து கடமையிலும் முழுமுதற் கடமையாகும். எனது முழு நம்பிக்கை அவர் இறக்கும் தருவாயிலும் தன் பெருமை உயர்ந்ததாக நினைத்தது அவருடைய ராமன் தன் வாக்கினை காப்பாற்றினான் என்பதுதான். அவர் போன பிறகு அதையெல்லாம் நாம் பாழ்படுத்தி விடுவதா?
பரதா, நம்முடைய தந்தை செல்வதற்கு முன்னால் இட்ட ஆணை, ஒரு மகன் வனம் போக வேண்டும், ஒரு மகன் நாடாள வேண்டும். அவருடைய இந்த ஆணையை மதித்து நடத்தலே நம்முடைய தர்மம்.
சரி, இதே தர்மம் எனில் பதினான்கு வருடம் நான் வனத்தில் இருக்கிறேன். பரதனுக்காக நீங்கள் அயோத்திக்கு திரும்புங்கள்.
தர்மத்தை வியாபாரமாக்காதே பரதா. இது பொருளை பண்டம் மாற்றுவது போல் அல்ல. தர்மம் கடுமையானது, உயிரினும் மேலானது. இப்படி ஒவ்வொருவனும் தன் கடமையை மற்றவரிடம் மாற்றிக்கொண்டால் சமுதாய நெறிகளே தகர்ந்துவிடும். நீ ராஜாவாயிருந்தும் இந்த நிலையில் பேசுவதோ? ஒரு மன்னனே இப்படி பேசினால் சாமானியன் என்ன பேசுவான்? இப்படி சொல்லும் நீ ஒழுக்கம் உயிரினும் மேலானது என்று ஏன் சிந்திக்க மறந்தாய்?
பாருங்கள், பரதனின் மனம் சிந்தித்து பார்க்கும் நிலையில் இல்லை. பரதன் பரதன் ஒன்று மட்டும் அறிவான். பசுமையான அந்த பழைய நினைவுகள். நம் பிள்ளை பருவத்தில் விளையாடும் பொழுது நான் தோற்றுவிட்டால் நான் புண்படக்கூடாது என்று பரதா நீ ஜெயித்தாய் என்பீர்கள். அதை போல அதை போல அண்ணா இன்றும் நீங்கள் பரதனின் பாசத்தை புரிந்து கொண்டு கேட்கக்கூடாதா? அண்ணா, என் பக்கம் நீதி என்ற அணுகுமுறையை கைவிட்டு பிரச்சனையை தீருங்கள். அண்ணா, பரதன் உங்கள் அன்பு தம்பி, அதே பரதன் அண்ணா.
தம்பி, உனக்காக அந்த விளையாட்டு பொய்யை இன்றும் சொல்ல முடியும். சொல்வதற்குரிய பாபத்தின் தண்டனை முழுதும் என்னைச் சேரட்டும். பரதா, உன் மீதுள்ள பாசத்தால் உடன்பட்டாலும் அதனால் நம் தந்தையின் வாக்கு பொய்யாகிவிடும். மிக்க உரிமையுடன் சொல்கிறேன் தம்பி, நாம் நல்லது செய்வதின் பலனை நம் பெற்ற தந்தைக்கு அர்ப்பணித்து பரலோகத்தில் இருக்கும் அவரை உயர்த்து, அதை விட்டு நம் தந்தையின் செயல்களை குறையுள்ளதாக்கி அவருக்கு மரியாதை குறைவு உண்டாக்காதே.
சரி ராமண்ணா, தாம் தம் கடமையை செய்யுங்கள். பரதன் தன் கடமைப்படி நடக்கிறேன். பரதன் இதே பர்ணக்குடில் முன்னால் தர்பையை பரப்பி தண்ணீர் கூட அருந்தாமல் தம்பி பரதனின் பிரார்த்தனையை நீங்கள் ஏற்கும் வரை, அண்ணன் ஸ்ரீராமன் மனது எனக்காக இளகும் வரை உண்ணாமல் இருந்து உங்கள் முன் உயிரை விடுவேன்.
இரு இரு பரதா, இரு. பரதா, என்னை தர்ம சங்கடப்படுத்துவதோ? நீ இப்படி சொன்னால் எனக்கு தாங்காது. குருதேவா, என்னை காப்பாற்றுங்கள் குருதேவா.
பற்றற்றவர் மனமும் படபடக்கிறது ராமா. இன்றைய நிலையில் பரதன் பாசமெனும் கங்கை வெள்ளத்தில் முற்றும் முழுகிவிட்டான். தர்மம், ஞானம், விவேகம் எதுவும் அவனை மீட்காது.
குலகுரு வசிஷ்ட மகரிஷிக்கு வணக்கம்.
நான் மிதிலை மன்னர் ஜனகரின் தூதன். ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நலம் சேரும். சொல் ஜனக மன்னரின் செய்தியை.
மன்னர் ஜனகர் மகாராணி சுனைனாவுடன் சித்திரகூட மலைப்பக்கமாக வருகிறார். அயோத்தியில் நடந்தவைகளையெல்லாம் கேட்டு ஸ்ரீ பரதன் குருதேவருடனும் அன்னையருடனும் சித்திரகூடம் புறப்பட்டு விட்டார் என்பதை என் மன்னர் கேள்விப்பட்டு அவர் மந்தாகினி நதிக்கரை பக்கம் வந்துவிட்டார். இந்த குறிப்பை தங்களுக்கு சொல்ல என்னை அனுப்பினார்.
இது நல்லதொரு அறிகுறியாகும். மன்னர் ஜனகர் வருகையால் நம் பிரச்சனை சரியான தீர்வு காணும். விதேக மன்னர் பாரபட்சமின்றி நமது பிரச்சனையை அணுகுவார். ஆகையால் இன்றைய இந்த அவை அவருடைய வருகைக்காக ஒத்திவைக்கப்படுகிறது. ராமா, பரதா, நீங்கள் நால்வரும் முன்னே சென்று மன்னர் ஜனகருக்கு தக்க வரவேற்பு கொடுங்கள்.
ஆணைப்படியே குருதேவா.
ஜனகன் வணக்கம் குருதேவா.
வாழ்க ஜனக மன்னா. வந்த நேரம் நல்ல நேரம்.
நீடு வாழ்க.
சீதா.
குருதேவா, தசரத மன்னர் சொர்க்கம் சென்ற பிறகு அயோத்தி நகரமே தலைவன் இல்லாமல் தத்தளிக்கின்றது. இனிமேல் தாங்கள்தான் துணை இருக்க வேண்டும்.
விதேக மன்னா, தம்மை போன்ற ஞானியே துயரத்துக்குள்ளானால் இவர்களுக்கு ஆறுதலளிக்க யார் இருக்கிறார்?
செல்வா ராமா, பரதா, லக்ஷ்மணா, சத்ருக்னா, உங்கள் துயரத்தில் எனக்கும் பங்குண்டு. நீங்கள் நால்வருமே ரகுகுல கீர்த்திக்கு பண்புக்கு இலக்கணமாய் திகழ்கிறீர்கள். உலகமே போற்றும்.
ஐயா, இப்ப ஜனக மகாராஜா வந்துட்டார்ல, சந்தேகங்களை போக்கி சரியான பாதை காட்டுவாரு.
நீ சொல்றது சரிதான். மூத்தவரு எல்லாம் தெரிஞ்சவரு.
ஆ, அவர் அந்த பக்கம் இந்த பக்கம்னு வித்தியாசம் பார்க்க மாட்டாரு.
ஒருத்தர் பக்கமா போறதா இருந்தா அவரை கூப்பிட மாட்டாங்களே.
சரியா சொன்னப்பா. ஜனக மகாராஜா பிடிக்கிற தராசு முள்ளு அப்படி இப்படி சாயாதுப்பா. சிம்மாசனத்துல உட்கார்ற ராசா சன்னியாசி மாதிரி இல்ல வாழ்றாரு.
தாமரையில தண்ணி மாதிரின்னு சொல்லு. ராமருடைய கட்டை இவர் தீர்த்து வச்சிருவாரு.
இப்ப இருக்கிற பிரச்சனை ஒரு பக்கம் தர்மம், ஒரு பக்கம் பாசம். சனக மகாராசாவுக்கு இது பெரிய தலைவலி. பாப்போம் எப்படி முடிக்கிறார்னு.
சுனைனா, குழம்பி இருந்த நேரத்தில் நீங்கள் வந்தது நல்லதாயிற்று. இங்குள்ள பிரச்சனை எனக்கு புரியவில்லை.
வீண் வேதனை எதற்கு மகாராணி? பகவான் நன்மையே புரிவார்.
ராமனும் பரதனும் பிடிவாதமாயிருக்கிறார்கள். நான் என்ன செய்வது?
பரதனை சொல்வதா, ராமனை சொல்வதா?
அழுதால் ஆகுமா மகாராணி? இரவுக்கு பிறகு பகல் வந்தே தீரும்.
நம்பிக்கை தந்ததற்கு நன்றி மகாராணி. ராமன் வனத்தில் இருக்கிறான் கடமையாற்ற. பெரிதாக என்னை அது சங்கடப்படுத்தவில்லை. பாவம் பரதனை பற்றித்தான் என் மனம் படும் பாடு. வெளியே எப்படி சொல்வது? தேவி, தேவி, எப்படியாவது இந்த சிக்கல் தீர்ந்தால்.
நன்கு தீரப்போகிறது. எனக்கு விடை கொடுங்கள் ராஜமாதா. தாங்கள் சிறிது நேரம் என்னுடன் சீதையை அனுப்பினீர்களானால் அது பெரும் மாறுதலாயிருக்கும் எனக்கு. அவளது தந்தை கூட அவளை சரியாக பார்க்கவே இல்லை.
அழைத்துப் போங்கள் தேவி, அழைத்துப் போங்கள். சீதா,
அம்மா,
உன் அம்மாவுடன் சென்று வா.
மிக்க நன்றி.
சீதா, மகளே சீதா, பெரிய ஞானி என்னை மற்றவர்கள் சொல்கின்றார்கள், ஞானியும் அழுகிறேன் என்று உன்னை கண்டு. மகளே சீதா, பெருமையின் எல்லையில் நிற்கிறேன். நங்கையர் குலத்தில் நீ லட்சிய பெண்ணாக விளங்குகிறாய்.
அப்பா, தங்கள் மகள் என்ன செய்தேன்? தாங்களும் அம்மாவும் கற்றுத்தந்த பாடம் தானே இது.
வா மகளே, உட்கார். வைதேகி, மிதிலைக்கும் அயோத்திக்கும் உன்னால் பெருமை. தியாகத் திருமகளே, உன்னை எப்படி பாராட்ட? உன்னை பெற்றவர்களின் புகழ் மற்றவரால் பேசப்படும். வான் தந்த கங்கை நதி பாரத மண்ணுக்கு பெருமையும் புனிதமும் தருகிறது. மகளே, உன் உன் புனிதமான தியாகக் கதையினால் பரந்த ஆர்யாவர்த்தமே புனித ஸ்தலமாக மாறப்போகிறது.
உங்களைத்தான். மகாராணி கௌசல்யா பாவம் பரதனுக்காக அழுது கொண்டே இருக்கிறார். தாம் தான் அதை எடுத்துச் சொல்ல வேண்டும்.
நம் வசிஷ்டரைப் போன்ற பிரம்மஞானியே அழுகிறார் என்றால் ஆறுதல் படுத்த யார்தான் இருக்கிறார்?
தாம் எவ்வாறாவது அமைதிப்படுத்துங்கள் மன்னவா. ராஜமாதா கௌசல்யா, ராணிகள் இருவர், அவருடன் அயோத்தி மக்கள் இன்று பரதனுக்காகவே அழுகின்றார்கள்.
ராணி, பரதன் அன்பின் திருவிளக்கு, ராமன் ராமன் தர்மத்தின் ஒளிவிளக்கு. ராஜ்யத்தை அடைய போர்க்களம் போவார்கள், போகின்றார்கள். ஆனால் தியாகத்துக்கும் பாசத்துக்கும் போர் நடப்பது மனிதர் வாழும் மண்ணிலே இது புதுமை. இது தேவர்கள் என்ன தெய்வங்களும் கண்டதில்லை. நாளை என்ன? நாளை சபையிலே எடுக்கும் முடிவு என்ன? அன்பா பாசமா வெல்வது எது? அன்புக்கு வலிமையா, தர்மத்துக்கு வலிமையா?
பகவான் நல்லதொரு முடிவெடுக்கட்டும்.
அம்மா, ராமண்ணாவின் உறுதி இந்த பிரச்சனையை சிக்கலாக்குகிறது. தாம் தலையிடாவிட்டால் பலனேதுமில்லை. அம்மா, அண்ணனுக்கு ஆணையிடுங்கள், அவருக்கு சொல்லுங்கள், நான் சொல்லுவதை ஏற்கச் சொல்லுங்கள். உண்மையாகவே என் மீது உங்களுக்கு கோபம் இல்லை என்றால் நாளை என் பக்கம் பேச தயங்க மாட்டீர்கள்.
இதைப் போலத்தான் ராமனும் சொன்னான். அம்மா, உங்களுக்கு என் மீது அன்பு உண்டெனில் என் பேச்சுக்கு மறுப்பு சொல்லக்கூடாதென்று. இரண்டு மைந்தர்களுக்கும் நடுவே உள்ள மாதா யாருக்கென்று சொல்ல?
சரி விடுங்கள், தாங்கள் பேசுங்கள் தாயே. யார் பக்கம் நியாயம் இருக்கிறதோ அவர்கள் பக்கம் பேசுங்களேன்.
நியாயங்கள் என்று எதை பேச? நியாயங்களே என் பிள்ளைகளாக இருக்கும்போது பரதா, நியாயம் என்பது என்னை பொறுத்தவரை நிழல் யுத்தமல்லவா புரிகின்றது.
மனதை உருக்கும் பேச்சினால் என்னை மடக்காதீர்கள். என் மனக்கலக்கத்தை அறியுங்கள். என்னை புரிந்து கொள்ள முடியவில்லையா தங்களுக்கு? இந்த பரதனின் உள்ள குமுறல் தவறா?
இல்லை இல்லை, நீ சொன்னதில் தவறில்லை. தூய்மையும் உண்மையும் தானே உன் சொல்லாக வெளிப்படுகிறது.
இதையெல்லாம் தாங்கள் ராமனிடம் சொல்லுங்களேன்.
சொன்னால் என்ன ஆகும்? ராமன் உறுதியிலிருந்து மாறுவானா?
பரதா, நீங்கள் இருவரும் புரியும் தர்ம யுத்தத்தைக் கண்டு ஆனந்தமும் துயரமும் கொண்டேன். ஒரு மகனின் அன்பு, இன்னொரு மகனின் பண்பு. உன் அன்புக்கு விளக்கம் சொல்ல தெய்வ மொழி தேவை. இந்த எண்ணங்கள் எனக்கு மட்டுமா? இது மாமுனிவர் வசிஷ்டருக்கும் கூட உண்டு பரதா. பரதா, ராமனின் கடமை உணர்வு கல்லின் மேல் எழுதிய எழுத்துக்கு நேர். அதை அழிக்க முடியாது பரதா. அது நீரின் மேல் எழுதிய எழுத்தல்ல. ராமன் ஒரு ஞானி பரதா. ஒரு ஞானிக்குத்தான் புரியும் சத்தியம் எதுவென்று. எதை அவன் சொல்லுகிறானோ அதுவேதான் சத்தியம்
என்றால் ராமனுக்காகத்தான் நீங்கள் இருக்கிறீர்கள், பரதனுக்கு அல்ல.
பிரித்து நினைக்க பரதா எனக்கு தெரியாது. ராமனும் நீயும் என் கண்களைப் போல. ஜெயிப்பது நீயா ராமனா என்று நான் பார்ப்பதில்லை.
பொய். இதில் ராமன் நான் ஜெயித்து வரமாட்டேன் என்றால் அம்மா உங்களுக்கு சந்தோஷமா அது?
இல்லை.
அம்மா உண்மையை மறைக்கக்கூடாது. நடக்கப் போவது என்ன? ராமண்ணா, சீதா மாதா, லக்ஷ்மண் அயோத்திக்கு வருவார்களா?
என்ன கேள்வி பரதா? என் உயிர் போய் அதனால் இந்த பிரச்சனை தீரும் என்றால் அந்த மூவரையும் அயோத்திக்கு அழைத்துச் செல்ல பரதா உன் அம்மா தயங்க மாட்டாள்.
நடக்கப் போவது உங்களுக்கு தெரியும். அம்மா நீங்கள் ஆணையிட்டால் என் ராமன் எதிர்ப்பு ஒன்றும் சொல்லாமல் அயோத்தியா திரும்புவார், மறுக்கவே மாட்டார்.
ஆ, தெரியும்.
அப்புறம் ஏன் ஆணையிடாது இருக்கிறீர்கள் மாதா? ஏன் ஆணையிடக்கூடாது?
நான் ஆணையிட்டால் சுயநலம் என்பார்கள் பரதா. ராமன் அயோத்தியிலிருந்து சென்றதில் பெரும் துயரம் எனக்கு. அதற்காக அவன் கடமையிலிருந்து அவன் தர்மத்திலிருந்து மாறுபட்டு நடந்து கொள் என்று ஆணையிட முடியுமா? பரதா, நீ படும் துயரை விட நான் படும் துயரம் குறைந்ததல்ல. பரதா, நான் அம்மா என்ற உரிமையில் ராமனை சத்திய பாதை போகாதே என்று பேச இயலாது. பரதா, எனக்கு சுயநலம் கிடையாது மகனே.